அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க மட்டையோடு உள்ள தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலம் நடந்ததுங்க. இன்னைக்கு மொத்தமாங்க பதினெட்டு விவசாயிகள் நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு மட்டை தேங்காய்களை விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. இதில் ஒரு தேங்காய் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபா ஐம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு தேங்காய் நாற்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க இருபத்தஞ்சு விவசாயிகள் கொண்டு வந்த ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு கிலோ கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எழுபத்தி மூணு ரூபா இருபது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்த கொப்பரை மற்றும் தேங்காய் வர்த்தகம் பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாங்க. மதுரையை சுற்றி இருக்கிற விவசாயிகள்ங்க வார வாரம் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த தேங்காய் ஏலத்தையும் கொப்பரை ஏலத்தையும் பயன்படுத்தி கொண்டு வைங்க. நீங்கள் விற்பனை செய்கிற தேங்காய்க்கும் கொப்பரைக்கும் கமிஷன் இல்லாமல் விற்பனை செஞ்சு பயனடைஞ்சிக்கலாமுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.